நம்ம இந்த டிஸ்கஷனில் நம்ம எண்ணங்கள் வருதுன்னு நமக்கு தெரியுது. தொடர்ந்து இத்தனை ஆயிரம் எண்ணங்கள் வருதுன்னு நமக்கு புரியுது. இப்போ பெரிய ஞானிங்களெல்லாம் கேட்டால் அவங்க எண்ணமற்ற நிலையில் இருக்கிறாங்கன்னு நம்ம சொல்கிறோம். எண்ணங்கள் எப்படி வருதுன்றப்போ நம்ம உணர்வுகளோட கண்ணாடி தான் எண்ணங்கள். நமக்கு ஏதோ ஒரு உணர்வு இருக்குது, அந்த உணர்வு ரிலேட்டடு தான் நம்ம எண்ணங்கள் வருதுன்னு நம்ம புரியும். அந்த உணர்வு குறித்து நமக்கான தெளிவு இல்லாதப்போ, நம்ம கற்க வேண்டிய விஷயம் இருக்கப்போ, அதை லேர்ன் பண்ணுறதுக்கான எண்ணங்கள் தான் நமக்கு வருதுன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். அந்த உணர்வு நம்ம சரி பண்ணிட்டா அந்த எண்ணங்கள் போயிடும். அதுக்கு அந்த எண்ணங்களாக இருக்கும்போது கூட நம்ம கவனிக்கலைன்னா அந்த எண்ணங்கள் ரிலேட்டடாக தொடர்ந்து சில எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கப்போ அது ரிலேட்டடாக இருக்கிற நம்மளோட சக்ராஸ் இல்லைன்னா நம்ம ஹார்மோன் சென்டர்ஸ், ஒவ்வொரு சென்டரும் இருக்குது. அந்த தொடர்புடைய ஹார்மோன்ஸ் பாதிக்கப்படுது, அந்த தொடர்புடைய உறுப்புகள் பாதிக்கப்படுது. அந்த தொடர்புடைய உறுப்புகள் பாதிக்கப்படுறப்போ அந்த செயல்பாடு பிஹேவியர் பாதிக்கப்படுது. அது சம்மந்தமான நோய் நமக்கு வருதுன்றது நமக்கு புரியுது. இதில் எந்த இடத்துல நம்ம கண்டுபிடிக்க முடிஞ்சால் நம்ம எண்ணங்கள் வர்றப்பயே நமக்கு அந்த ரிலேட்டடான எண்ணங்கள்லாம் நிறைய வருது, அது ரிலேட்டடான அந்த உணர்வை சரி பண்ணணும், அந்த எமோஷனை சரி பண்ணணும்னு உள்ளே போய் சரி பண்ண முடிஞ்சாலும் சரி, இல்லைன்னா எந்த உறுப்பு கெட்டு போகுதுன்றதை பார்த்து அந்த உறுப்புலேருந்து ஆரம்பித்து அதுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் பண்ண ஆரம்பித்து அதை வலுப்படுத்துறது மூலியமாகவும் அந்த எண்ணங்கள்லேருந்து நம்ம சரியான சிந்தனையை நோக்கி அதை சீராக்க முடியுன்றது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். எல்ஹெச்எஸ் இல்லை ஆர்ஹெச்எஸ், வெளியிலேருந்து இல்லை உள்ளேருந்து எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம சரி பண்ணிக்கிறது மூலிமா நம்ம உயிரின் ஓட்டம் தடைப்பற்ற எண்ண எண்ணங்கள் வெளிப்படுறது, சில உணர்வுகள் தடைபடுறதுனால வெளிப்படுற எண்ணங்கள்லேருந்து வெளிவர முடியும். அப்போது நம்ம முக்கியமான விஷயம், நம்மளோட எண்ணங்கள் வருதுனாலும் நோய் வருதுனாலும் நமக்குள்ள அது சம்மந்தமான உணர்வுகளால் பாதிக்கப்பட்டிருக்கோன்றதை புரிஞ்சுக்கிறப்போ நம்ம உயிரின் ஓட்டம் தடைப்படுது அந்த எண்ணங்கள்னால அந்த உணர்வுகள்னாலன்னு புரிஞ்சுக்கிறப்போ அந்த இன்னர் கான்ஃப்ளிக்டை சரி செய்யறதுக்காக நம்ம முயற்சியை மேற்கொள்ளும்போது அதை ரிசால்வ் பண்ணும்போது மற்றதெல்லாம் தானாக சரியாயிடும்ன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். இதில் வந்து இந்த புரிதலே போதுமானது. அதுக்கு நம்ம தனியாக எதுவும் முயற்சி செய்ய தேவையில்லை. அங்கே வந்து அப்சர்வராக பார்க்க ஆரம்பிக்கும் போது நம்ம மேக்ஸ் ஃபிசிக்ஸில் பண்ணுற மாதிரி அதை பார்க்க ஆரம்பிக்கும் போது அதை நமக்கு தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும் போது அது ரிலேட்டடாக உலகத்தில் இருக்க ஏற்கனவே இருக்க இயற்கை விதி ஃபார்முலாஸ் நமக்கு ஞாபகம் வர ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த விதிகளின்படி தான் நம்ம கட்டமைக்கப்பட்டிருக்கோம்.
அதனால் அந்த உடல் மெமரி தானாக வெளியில் வந்து அந்த ப்ராப்ளத்துக்கு பக்கத்தில் நிற்கும். அது பார்த்தோன்னே அந்த ப்ராப்ளம் அந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் ஆகிற மாதிரி சப்ஸ்டியூட் ஆகி சொல்யூஷன் தானாகவே வெளிப்பட ஆரம்பிக்கும். இதில் முக்கியமான விஷயம், இதில் நான் என்ற ஈகோவிலேருந்து அப்சர்வர் தனியாக பிரிந்திருக்கிற நிலையில் இது ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா அந்த ஈகோவே இருந்ததுன்னா அந்த எண்ணங்களையும் விடாது, உணர்வுகளையும் விடாது. இது positive thinking, affirmations, forceful healing எல்லாம் கிடையாது. இது வந்து நீ மனம், உடல், உயிர் ஒரே அமைப்பு என்பதற்கான அழகான விளக்கம்தான். அது ஒன்று ஒன்று பாதிக்கும்ன்றது நமக்கு புரிகிறப்போ, ஒன்று எங்கே நம்ம புரிஞ்சுக்கிட்டு சரி பண்ணிக்க முடியுமோ அங்கேருந்து நம்ம சரி பண்ணிக்க ஆரம்பிக்கலாம்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். உடல்லேருந்து சரி பண்ண சிலரால் முடியும், எண்ணங்களால் சரி பண்ணுறதுக்கும் முடியும், நம்ம உணர்வு நிலை நிலையிலேருந்தே சரி பண்ணிக்கவும் நம்ம முடியும். அந்த மூணு முயற்சியில் நம்ம வெளியிலேருந்து சாப்பிட்றது மூலிமா அந்த உறுப்புக்கு தேவையான மருந்துகள் சாப்பிட்றது மூலிமா, இல்லை விழிப்புணர்வோட உணவு சாப்பிட்றது மூலிமா சரி பண்ணிக்க முடியும். எண்ணங்களை சரி பண்ணிக்கிறது மூலிமா, மெடிடேஷன், இன்ட்ராஸ்பெக்ஷன் மூலிமா, கவுன்சிலிங் மூலிமா, வெளியே ஹெல்ப் எடுத்து சரி பண்ணிக்கணுன்னாலும் அந்த ஹெல்ப்பை எடுத்து எண்ணங்களை சரி பண்ணிக்கிறது மூலியமாகவும் அந்த உணர்வை சரி பண்ண முடியும். இல்லைன்னா அந்த உணர்வை நம்ம யோசித்து ஏன் இப்படி இருக்குன்றதை நம்ம இன்ட்ராஸ்பெக்ஷன் டீப்பாக போய் நம்மளை ஏஜ் வைஸ் அனலைஸ் பண்ணி இந்த உணர்வு பாதிக்கப்படுறதுக்கு என்ன பாஸ்டில் நடந்த ட்ராமா காரணமாக இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்ணுறது மூலமாக அந்த உணர்வுலேருந்து விடுபட்டு, அந்த எண்ணங்கள்லேருந்து விடுபட்டு, அந்த நோயிலேருந்து விடுபட முடியும்ன்றதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். இது வந்து நம்ம அப்சர்வர் எஃபெக்ட் போல் தெளிவாக பா பார்க்க நேர்கையில் தொடர்புடைய ஃபார்முலா தானாக ஞாபகம் வந்து அது அந்த விஷயத்துக்கூட சப்ஸ்டியூட் ஆகி அந்த விஷயத்துக்கான சொல்யூஷனாக மாறுற மாதிரி ஏற்படுற ஒன்று தான். இதில் முக்கியமான விஷயம், அந்த அப்சர்வர் ஈகோ விட்டு பிரியணும். அந்த ஈகோ கூடயே ஃபிக்ஸ் ஆகிட்டு இது என்னோட தான், இது என்னோட எண்ணம், இது என்னோட உணர்வு, இது என்னோட நோயின்றதுக்கு சமம்ன்றதை புரிஞ்சுக்கிறப்போ என்னோடய நோயை நம்ம கொண்டாடுறதில்ல, அதை விடுறதுக்கு தான் ட்ரை பண்ணுறோம். அதே மாதிரி சில எண்ணங்கள், சில உணர்வுகள் தடைப்பட்டிருக்கப்போ அந்த தடைப்பட்ட உணர்வுகளை சீராக்க வேண்டியது, சரி செய்ய வேண்டியது நம்ம கடமைன்னு நமக்கு புரிகிறப்போ நம்ம அப்படி பண்ணிகிட்ருக்கோம், அதை வந்து கொண்டாட தேவையில்லைன்னு தெரிகிறப்போ அதை விட்டுடுவோம். அதனால் நம்ம அதை வெறுமனே பார்க்க ஆரம்பிக்கலாம். நம்ம பார்க்கறது புரிஞ்சுக்கிறது மூலயமா அப்சர்வர் ஈகோ நிலையிலேருந்து பிரிஞ்சு அந்த விஷயத்தை தூரமாக நிறுத்தி அதனோட தன்னை ஐக்கியப்படுத்திக்காமல் இருந்தாங்கன்னா, அடையாளப்படுத்திக்காமல் இருந்தால் அது தானாக சரியாயிடும்ன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். இது உங்களுக்கும் புரியும்னு நம்புகிறேன். நன்றி.